என் மீது அன்பு கூர்ந்து என் கட்டளைகளை கடைபிடிப்போர்க்கு ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுபவன். இணை சட்டம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இன்றைக்கு ஞாயிறு பள்ளி உருவான ஒரு நாளுங்க. வேர்ல்டு சண்டே ஸ்கூல் டே அது உருவான ஒரு நாள். இது யார் உருவாக்குனார் அப்படின்னா ராபர்ட் ரைக்ஸ் அப்படின்றவரு நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அவர் என்ன செய்யறாருன்னா, இந்த தொழில் புரட்சி அதிகமா இருந்த காலத்துல அவர் தன்னுடைய பத்திரிகையான அந்த ஜேர்னல், கிளவுஸ்டர் ஜேர்னல் அப்படின்ற பத்திரிகையில ஒரு ஆடு கொடுக்கிறார், விளம்பரம் கொடுக்கிறார். என்னன்னா, இந்த தொழில் புரட்சி ஏற்பட்ட நேரத்துல நிறைய சிறுவர்கள் தன்னுடைய நேரத்தை வீணாக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க பகல் முழுவதும் வீணாக்குறாங்க, மாலையில விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பிள்ளைகளை வந்து நல்வழிப்படுத்தணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆண்டோடைய வார்த்தையை சொல்லணும், வசனங்களை அவங்களுக்கு உள்ளத்துல விதைக்கணும், இதெல்லாம் அவர் என்ன பண்ணார், யோசிச்சார். அப்போ அந்த நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி தன்னுடைய பத்திரிகையில அவர் விளம்பரம் கொடுத்த உடனே அதை அநேகர் பார்த்தாங்க. பார்த்துட்டு பெற்றோர்களும் அதை பார்த்தாங்க. தன்னுடைய பிள்ளைகளை அந்த ஞாயிறு பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கிறார். சண்டே ஸ்கூல் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாரு. உடனே எல்லாரும் வந்து என்ன பண்ண, நிறைய பேர் அவர் எதிர்பார்த்ததுக்கு மேலாக அநேகர் பிள்ளைகள் வந்தாங்க. வந்த உடனே அவங்களுக்கு பாடல்களை சொல்லி கொடுத்து, அவங்களுக்கு வந்து நல்ல வசனங்களை சொல்லி கொடுத்து, கதைகளை சொல்லி கொடுத்து அவங்களை வந்து உற்சாகப்படுத்தினார். அப்போ நாளடைவுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. அப்போ இது வந்து அது பின்னாலேயே இந்த ராபர்ட் ரைக்ஸ் அவர்கள் அதை சண்டே ஸ்கூலாக அதை மாற்றி ஒரு பள்ளியாகவே அதை துவங்கினார். அப்ப இந்த நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா நிறைய அங்க அவருடைய நாட்டிற்கு பக்கத்துல இருக்க எல்லா இடமும் பரவ ஆரம்பிச்சு அநேகர் இந்த சண்டே ஸ்கூல் அல்லது ஞாயிறு பாடசாலையை, ஞாயிறு பள்ளியை நிறைய பேர் உருவாக்குனாங்க. அப்போ இந்த ராபர்ட் ரைக்ஸ் வந்து சொல்வார், அதாவது யூதர்கள் பத்தினா இன்றைக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த கடவுளுடைய கட்டளைகளை அவர்கள் டெய்லி தினமும் கத்துக் கொடுப்பாங்க, அந்த வசனங்களை கற்றுக் கொடுப்பாங்க. ஜெபிப்பது, ஆண்டவரை தொழுவது அவருடைய வழக்கமா இருக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னார். அன்றைக்கு ராபர்ட் ரைக்ஸ் அவர்கள் அநேக பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தது, வளர்த்ததுதான் இன்றைக்கு உலகமெல்லாம் நாம் வந்து எல்லாரும் அவரை இணைந்து போற்றுவதற்கு அது துணையாக இருக்கிறது. ஆகவே நாமளும் நம்முடைய பிள்ளைகளை இந்த கடவுளுடைய அறிகிற அறிவிலே நாம் வளர்ப்பதற்கு என்னெல்லாம் முயற்சி எடுக்கின்றோம். ஒருவேளை எல்லா திருச்சபையிலும் ஞாயிறு பள்ளி இருக்கிறது. இந்த ஞாயிறு பள்ளிக்கு பிள்ளைகளை அனுப்புகிறோமா? பிள்ளைகள் எந்தெந்த விதத்தில் வளர்க்கிறார்கள்? இதோட நேரங்களை வீணாக்குறாங்களா? அல்லது தன்னுடைய நேரங்களை, தன்னுடைய திறமைகளை, தாளந்துகளை ஆண்டவருக்காக செயல்படுத்துகிறாங்களா? இதெல்லாம் நம்ம யோசிக்கிறாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாய் இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற ராபர்ட் ரைக்ஸ் அவரை நம்ம வாழ்த்துவோம். அவர் வழியாக உருவாக்கப்பட்ட இந்த ஞாயிறு பள்ளிக்காக நாம் ஆண்டவரை துதிப்போம். அன்றைக்கு எண்ணற்ற பிள்ளைகள் பயனடைந்தார்கள். இன்றைக்கும் நம்முடைய குழந்தைகள் ஆண்டவர் இயேசுடைய அன்பிலே வளர்வதற்கு, அவரிலே வேரூன்றி நிலைத்திருப்பதற்கு, விசுவாசத்திலே பக்தியிலே இன்னும் அதிகமாய் வளர்வதற்கு திருச்சபைகள் இப்படிப்பட்ட தரிசனத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய பிள்ளைகளை நல்ல விதத்தில் நாம் வளர்த்திருப்போம். இந்த பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கிறது, ஒவ்வொரு திருச்சபைக்கும் இருக்கிறது. ஆகவே அந்த பொறுப்புகளிலே நாம் உண்மை உள்ளவர்களாக நம்முடைய பிள்ளைகளை, எதிர்கால சந்ததிகளை சிறந்த பிள்ளைகளாக, ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் வளர்த்திருப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஞாயிறு பள்ளி உருவாக்கத்திற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். ராபர்ட் ரைக்ஸ் அவருடைய வாழ்வுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகள் நல்ல முறையில வளர்வதற்கு நீர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.